Welcome Tamil stocks friends. August பத்து ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோவில் Nippon India E T F Nifty one day rate liquid BeES இந்த எக்ஸ்சேஞ்சு ட்ரேடர் ஃபண்டை பற்றி பார்க்கலாம். இதனால் என்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ரிலையன்ஸ் இடிஎஃப் லிக்விட் பீஸ்ன்னு இருந்தது. அப்புறம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெயர் மாற்றம் கண்டு Nippon India E T F one day rate liquid பீஸ்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. நிஃப்டியில் ஒரு நாள் விகிதத்தை விகித குறியீட்டை நெருக்கமாக கண்காணித்து வருமானத்தை வழங்குறாங்க. அப்புறம் வந்து பிணைய கடன் வழங்குறதுல வருமானம் அவங்களுக்கு கிடைக்கிது. ரெப்போ ரிவர்ஸ் ரேட்டில் வந்து பரிவர்த்தனைகளில் முதலீடு செய்கிறாங்க. நம்ம பங்குகளை வாங்குறத போலவே இந்த பீஸை வந்து வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். இதில் அதிகமான ஹோல்டிங் வந்து ரிலையன்ஸ் வச்சுருக்கிறாங்க. இதில் என்ட்ரி லோடு, எக்ஸிட் லோடு எதுவுமே கிடையாது. அதாவது நுழைவு கட்டணம், வெளியேறும் கட்டணம் எதுவுமே இல்லை. டிரான்சாக்ஷன் ஃபீஸ் வந்து ஒரு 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 லட்சத்துக்கு வந்து ரெண்டு ரூபா தொண்ணூற்றி ஏழு பைசா, கிட்டத்தட்ட மூணு ரூபா விதிக்கிறாங்க. ஆனால் அதிலிருந்து வர லாபத்துக்கு வரி விதிக்கப்படுது. பங்குச்சந்தையில் பங்குகளுக்கு நம்ம வாங்கி விற்கும் போது என்ன மாதிரியான வரி விதிக்கப்படுமோ அதே முறையில் தான் இதற்கு வரி விதிக்கப்படுது. இவங்க வந்து ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. விலை விபரம் பார்க்கலாம். ஒரு we piece வந்து ஆயிரம் ரூபா தான். ஏற்ற இறக்கம்லாம் இருக்காது. ஆயிரம் ரூபாய்க்கு எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உடனே உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும். உடனே விற்கவும் செய்யலாம், வாங்கவும் செய்யலாம். ஸ்டாக் மாதிரி தான். உதாரணத்துக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆயிரம் பீஸ் வாங்குறீங்கன்னா ரெண்டு நாள் கழித்து வித்துடுறீங்கன்னு வச்சுக்கிருவோம். அப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் எதுவுமே இருக்காது. ஆனால் நீங்கள் ரெண்டு நாள் ஹோல்டிங் பண்ணியிருக்கிறதுக்காக அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை பார்க்க முடியாது, அது இருந்துக்கிட்டே இருக்கும் டிமேட் அக்கௌண்ட்டில். அப்புறம் நீங்கள் ரெண்டு நாள் கழித்து ஹோல்டிங்கை விற்றுட்டு வெளியே போயிட்டீங்க. அப்புறம் திரும்ப நீங்கள் வாங்குறீங்க. இந்த மாதிரி வாங்கும்போது உங்கள் இன்ட்ரெஸ்ட் ஆயிரம் ரூபாயை நெருங்கின உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பீஸ் லிக்விட் பீஸ் வந்து உங்களுக்கு அதில் கணக்கில் வந்துடும். அது உங்களுக்கு காட்டும். இந்த மாதிரி தான் இது வந்து ப்ராசஸிங் நடக்குது. ஒவ்வொரு பீஸாக சேர்ந்துக்கிட்டே வரும் உங்களுக்கு. நீங்கள் பணத்தை வச்சுட்டு வச்சுட்டு எடுத்தாலும் அது இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த கணக்கு. இதுதான் இதோட ப்ராசஸிங். இதை நாம் எவ்வாறு பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். உங்களிடம் ஒரு லட்ச ரூபாய் உள்ளது என வைத்துக்கொள்வோம். நீங்கள் பங்கு வாங்கி விற்கிறீர்கள். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த விலையில் மலிவான பங்குகள் எதுவும் தற்சமயம் கிடைக்கவில்லை. வாய்ப்புக்காக காத்திருக்கிறீர்கள் என்றால் அப்பொழுது ஒரு லட்சம் பணத்தை லிக்விட் பீஸில் முதலீடு செய்து மொத்தம் வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஆயிரம் பீஸ் வாங்குங்கள். இதற்கு மற்றொரு பெயர் ஓவர் நைட் ஃபண்ட் என்று சொல்லலாம். இப்பொழுது ஆயிரம் பீஸ் வாங்கிவிட்டீர்கள். உங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து விடுகிறது. ஆனால் இருபதாயிரம் ரூபாய் மட்டும் தேவைப்படுகிறது என்றால் இருபது பீஸை மட்டும் விட்டு விற்றுவிட்டு ஓரிரு மணி நேரங்களில் நீங்கள் விரும்பிய பங்கை வாங்கலாம். மீதமுள்ள எண்பது பீஸ் வந்து எண்பதாயிரம் ரூபாய் உங்கள் அக்கௌண்டில் டிமேட் கணக்கில் இருக்கும். அதற்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். பேங்கில் வைப்பது போல் இதை நினைத்து கொள்ளலாம். பணம் தேவைப்படும் பொழுது ஸ்டாக்கை பணம் விற்றுவிட்டு பீஸ் வாங்கி வைத்து கொள்ளலாம். இதனால் உங்கள் லிக்யூடு கேஷ் வந்து வருமானம் வந்து கொண்டே இருக்கும். பேங்கில் டெபாசிட்டில் வைக்கலாம். ஆனால் டெபாசிட்டில் வச்சா என்ட்ரி லோடு, எக்ஸிட் லோடு, அப்புறம் இதெல்லாம் இருக்குது. அப்புறம் செக்யூரிட்டிக்கு நம்ம மாற்றணும். அந்த பேங்க்லேருந்து செக்யூரிட்டிக்கு நம்ம ஸ்டாக் வாங்குறதுக்கு மாற்றி ஆகணும். இந்த சிக்கல்கள்லாம் நமக்கு இருக்குது. இதில் வந்து அங்கே ஒரே இடத்துலையே நம்ம லிக்யூடு பீஸும் வாங்கிக்கலாம், அங்கேயே ஸ்டாக்கும் வாங்கிக்கலாம், பணத்தை அங்கேயே மாற்றம் செஞ்சுக்கலாம். இதனால் இது ஒரு பயன் நம்மளுக்கு. அப்புறம் முதலீட்டு ஃபண்டுகள் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். D S P B S E one day E T F, ஹெச்டிஎஃப்சி லிக்யூடு பீஸு, மூணாவது I C I C I liquid one day E T F, நாலாவது கோடாக் நிஃப்டி ஒன் டே, அஞ்சாவது எஸ்பிஐ நிஃப்டி இடிஎஃப். இதில் எல்லாம் இருக்குது, இத்தனை ஃபண்டுகள் இருக்குது. நம்ம ஏன் இந்த நிப்பான் இந்தியாவை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்றதுக்கான காரணத்தை பார்ப்போம். இந்த நிப்பான் இந்தியா தான் அதிக வேல்யூமில் ட்ரேட் ஆகுது. ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் பொறுத்தவரையில் எல்லா நிறுவனத்துலேயும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம், நம்ம நினச்ச நேரம் வேகமாக வாங்கவும் முடியும், வேகமாக விற்கவும் முடியும். காத்திருக்காமல் நமக்கு பங்கு விலை குறைச்சி வருது, ஒரு பங்கு வாங்க வேண்டியிருக்குன்னா உடனடியாக லிக்விட் பீஸை விற்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இது விற்று, ஒரு நிமிஷத்துலேயே விற்றுரும் அதிகபட்சமாக. அப்போ நம்ம அந்த பணத்தை உடனடியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம பங்குகளை வேணுன்ற நேரத்துக்கு அவசரத்துக்கு வாங்க முடியும். அதனால தான் நம்ம நிப்பான் இந்தியாவை தேர்ந்தெடுத்திருக்கோம். அப்புறம் லோ ரிஸ்க் ஃபண்டு, இது வந்து சந்தை அபாயங்கள் வந்து ரொம்ப குறைவு இதில். அதனால் அது நமக்கு பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பங்குச்சந்தை முதலீடு இல்லாமல் இன்னொரு வழியிலே இதை பயன்படுத்தலாம். பங்குச்சந்தை முதலீடு பண்ணாமல் நான் வந்து பங்குச்சந்தையெல்லாம் முதலீடு பண்ணலை, எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது, ஆனால் பத்து நாள் டைம் இருக்குது, நான் இந்த பணத்தை வச்சுருக்கிறேன் கையில், இதை வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பத்து லட்ச ரூபாய் பத்து நாளைக்கு அந்த லிக்விட் பீஸ் வாங்கிட்டிங்கன்னா பத்து நாள் கழித்து பணம் பாதுகாப்பாக இருக்கும், கொடுக்க வேண்டியவங்களுக்கும் கொடுத்துடலாம். அதே சமயத்தில் அந்த பத்து லட்ச ரூபா நீங்கள் ஹோல்டிங் பண்ணதுக்கான லிக்விட் பீஸும் உங்களுக்கு வந்துடும். இதில் ரெண்டு பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கிது, இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த இதை வந்து நீங்கள் அருமையாக பயன்படுத்தி பங்கு சந்தையிலே இதையும் வச்சு பயன்படுத்திக்கிட்டு பாதுகாப்பாக பணத்தை வச்சுக்கலாம். வேணுன்றப்ப ஸ்டாக் வாங்கலாம், ஸ்டாக் வேணாதப்ப லிக்விட் பீஸ் வாங்கலாம். இதை மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு பலனடையலாம். இதை நல்லா பயன்படுத்திக்கங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.